ஹாய் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடுகப்பட்டி பூண்டு மார்க்கெட். வாங்க பார்க்கலாம். அப்படி என்னங்க சிறப்பு இந்த வடுகப்பட்டி பூண்டு மார்க்கெட்னு கேட்டிங்கன்னா, பூண்டுக்காகவே நூற்றுக்கணக்கான கடைகள் இங்கே செயல்படுது. ஸோ அதுலேயும் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடைக்கானல் மலைப்பூண்டு தாங்க. நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட கொடைக்கானல் மலைப்பூண்டு தான். இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏலம் விட்டுட்ருக்காங்கங்க. ஸோ இங்கே ஏல முறையிலையும் வியாபாரம் நடக்கும். இது போக வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கே எல்லா கடைகளும் செயல்படும். மற்ற நேரங்களில் வந்தாலும் சில கடைகள் மட்டும் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், பூண்டு ஏலம் முடிஞ்சு பேக்கிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு அடுத்து இது எல்லாமே டெலிவரி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி மூட மூடையாக பூண்டுக்காக மட்டுமே இங்கே வந்து இந்த எல்லா கடைகளுமே பூண்டு கடைகள் மட்டும்தாங்க. இந்த கொடைக்கானல் மலை பூண்டு தவிர்த்து ஹிமாச்சல் பூண்டு, சைனா பூண்டுன்னு எல்லா வகையான பூண்டுமே இங்கே கிடைக்கும். ஆனால் தனித்துவம் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா கொடைக்கானல் மலைப்பூண்டு தாங்க. அதிகப்படியான வெரைட்டி, சைஸ் வாரியாக ரேட் வாரியாக உங்களுக்கு கொடைக்கானல் மலைப்பூண்டு வாங்கணும் அப்படின்னா இந்த இடத்துல கிடைக்குங்க. கொடைக்கானல் டூர் போகிறப்ப நீங்கள் வாங்கியிருப்பீங்க இந்த முடிச்சு வச்ச பூண்டு. ஸோ இதுலேயே நிறைய விலை கொடுத்து வாங்கியிருப்பீங்க. இங்கே அப்படி இருக்காது, அதுலேயே இது பாதி விலையில தான் இங்கே கிடைக்கும். இங்கே மார்க்கெட்டோட ஸ்பெஷலே இந்த பாதி விலை தாங்க. நல்லாவே கிடைக்கும். நிறைய வெரைட்டிஸ் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். எல்லோரும் பேக்கிங் முடிச்சுட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் அன்றைக்கி போனது லேட்டுன்றதுனால எல்லாமே சப்ளை நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு இங்கே போக முடிஞ்சால் போய் வாங்கி பாருங்கள், ரொம்பவே எனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மூடைகள்லாம் பாருங்கள், இது எல்லாமே கொடைக்கானல் மலைப்பூண்டு தாங்க. கொடைக்கானல் மலைப்பூண்டோட சிறப்பு என்னன்றதை நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், அப்போ தான் புரியும். அதனுடைய காரத்தன்மை ரொம்ப சாப்பிட்றவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். உணவில் சேர்க்கும் போது அது ஒரு தனி சுவை கொடுக்கும். அதுதான் இதனுடைய சிறப்பு. ஸோ நாங்கள் போனதுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்து புகை போட்டு இந்த பூண்டை வந்து பதப்படுத்துறதுனால இந்த பூண்டுக்கு காரத்தன்மை அதிகமாக இருக்குங்க. அதுதான் இதனுடைய சிறப்பு. ஸோ எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், இதெல்லாமே பச்சை பூண்டு. இப்போ வந்து சீசன் ஏப்ரல் மே ஜூன், இது கடைசி வரைக்கும் சீசன்றதுனால இந்த மாதிரி வெரைட்டியாக எல்லா சைஸ்லேயும் கிடைக்கும். இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சுருப்பாங்க. இப்போ போகும்போது நமக்கு நல்ல விலையை குறைச்சே வாங்கிக்கலாம். ஸோ அதனால தான் இதை நான் கவர் பண்ணியிருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க, தேவை இருக்கிறவங்க போய் வா போய் பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.